புது புது உடுப்பெல்லாம் உடுத்தி கொண்டு பட்டாசெல்லாம் வெடிச்சு, ஏன் நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கோவிலுக்கெல்லாம் போய் நிறைய இடங்கள்லாம் சுத்தி பார்த்து இன்றைக்கு தீபாவளியை நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ரெண்டு மிக மிக முக்கியமான ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்று என்னண்டா, இந்த அரசாங்கத்தின் மீது இந்த காணொளி பார்க்குற நீங்க நான் எல்லாருமே அதிகமான நம்பிக்கை ஒன்று வச்சிருக்கிறோம். ஆனா இந்த அரசாங்கமும் ஒரு அரசியல் மிகப்பெரிய தவறொன்று செய்கிறாங்கன்ற ஒரு விஷயம் ஒன்று கொஞ்சமா கசிஞ்சிருக்கு. நிறைய பேர் இந்த அரசாங்கத்தை எப்படியாவது கவுக்கோணும்னு இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அதை நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். அதுக்கு முதல் நேற்று, நேற்றைய முன்தினம், இது இன்றைக்கு நேற்று இல்லை, அதிகமா மாச கணக்கா வருஷ கணக்கா திடீர் திடீர்னு இந்த ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், இது போல நிறைய நிறைய ப்ரோக்ராம் உண்டு. நிறைய ஹோட்டல்ல இளம் பொடியன்மார்கள் இளம் பெண்கள் எல்லாம் சேர்த்து காவல்துறை கைது பண்ணுவாங்க. முதல்லலாம் எனக்கு தெரியாது. ஆனா நேற்றைய முன்தினம் அதுக்கு முன்தினம் எல்லாம் வந்து அதை கொஞ்சம் ஏன் தான் கைது பண்றாங்க ஏன்னு பார்க்க போனா, இவங்க சும்மா ஒரு பார்ட்டி பண்ணுனா, ஒரு பிறந்த நாள் கொண்டாடுனா, இல்லாட்டிக்கு தீபாவளி கொண்டாட்டங்கள்லாம் கொண்டாடுனா கைது பண்ணுவாங்களா? ஏன் இது போல செய்யறாங்க காவல்துறை என்று நானே சில நேரத்துல யோசிச்சிருக்கேன். ஆனா என்ன விஷயம்டா, அதை கொஞ்சம் அலசி ஆராயும் போது அது இந்த ஃபேஸ்புக்குகள் இருக்கு. முக்கியமா பெற்றோர்கள் கடும் கவனமா பாருங்கள். இளம் பிள்ளைகளும் நீங்களும் தெரியாதனமா இது உள்ளுக்கு போய் சிக்குவீங்க. நேற்றைய முன்தினமும் நேற்றைய தினமும் இந்த 2 நாள்ல 20ல இருந்து 35 இளமாக்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல இளம் பெண்களும் இருக்காங்க. ஏன் தெரியுமா? இந்த சும்மா அந்த ஃபேஸ்புக் மூலம் ஒரு party, Deepavali party, birthday party, இது போல பார்ட்டி என்று இன்வைட் பண்ணுவாங்க. அப்ப இந்த பிள்ளைகள் இது வந்து இந்த போதைப் பொருள் பாவிக்கிறவங்களுக்கு இளமாக்களுக்கு விஷயம் தெரியும். சில பேர் விஷயம் தெரியாமலும் உள்ளுக்கு போறது. ஆனா அங்க என்ன நடக்கும்டா, ஒரு சாதாரண பார்ட்டி போலதான் இருக்கும். ஆனா அங்க புதுசு புதுசா இளைஞர்கள் பொடியன் மாரெல்லாம் வருவாங்க. அவங்களோட புது புது பழக்கம் வரும். அங்க என்ன நடக்கிறதுன்றா, இந்த போதை மாத்திரைகள் அதை பாவிக்கிறது. இப்போ நார்மலாக வேறு ஏதாவது ட்ரிங்க் பண்ணியிருந்தாலோ வேறு எதுவும் செஞ்சால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அந்த போதை டெப்லெட், இந்த போதை மாத்திரைகளை பாவிச்சா அவங்களுக்கு போதை ஏற்படுமே தவிர ஒரு காவல்துறையோ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து செக் பண்ணி கைது பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா கைது பண்ண முடியாது. ஏனென்றால் எந்த ஒரு இதுவுமே இல்லையே. ஆனால் டெப்லெட்டை போட்டால் ஒன்றும் காவல்துறையால் இப்போ கேட்க இயலாது. ஒரு ட்ரிங்க் பண்ண இல்லை, தவறான ஒன்றும் வச்சில்லை. ஆனாலும் காவல்துறை இதை பக்காவா பிளான் பண்ணி இந்த 2 நாளில் கொழும்புல சில இடங்கள்லையும், அதே மாதிரிக்கு மட்டக்குழி, கிராண்ட் பாஸ், அதே போல இன்னும் சில சில இடங்கள் பேர்ல எனக்கு சரியா ஞாபகம் வரல, இப்படி நிறைய இடங்கள்ல 20ல இருந்து 35 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல இளம் பெண்கள், இளம் பொடியன்மார்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், பெற்றோர்கள் மிக மிக கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் யார் போதை பொருள், அதாவது போதை மாத்திரைகள் பாவிக்காம இருக்காங்கன்றது கண்டுபிடிக்கவே முடியல. ஏனென்றா பார்க்கறத பார்த்தா இந்த நாட்டுல இருக்கிற முக்காவாசி பேர் பாவிக்கிறாங்களோன்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு இந்த போதை இந்த நாட்டை ஆட்கொண்டு இருக்குது. அதனால இளம் பிள்ளைகளே, பெற்றோர்களே, கடும் கவனமாக இருங்க. அதை சும்மா ஒரு பார்ட்டி தானே, உங்களோட நண்பர்கள் கூப்பிடுவாங்க, உங்களோட நண்பி கூப்பிடலாம், நண்பர் கூப்பிடலாம், சும்மா வா ஒருக்கா போய் பார்ப்போம், ஜாலியா போவோம்னு போவாங்க. இப்ப பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க என்றால், பிள்ளைகள் ஏதோ பர்த்டேக்கு போயிருக்காங்க, தீபாவளி தானே, சும்மா தீபாவளிக்காக ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு சும்மா பார்ட்டிக்கு போயிருக்காங்கன்னு நினைப்பீங்க. ஆனா அங்க நடக்கிறது என்றால், அங்க போனோன்னு அங்க சாப்பாட்டோட சேர்த்து நைஸா டெப்லெட் ஒன்று கொடுப்பாங்க, வாயில போட்டுக்கொண்டு கதை முடிஞ்சு அவ்வளவுதான். அதன் பிற்பாடு ஐஸ் அது இதெல்லாம் பாவிக்க தொடங்கிடுவாங்க. அதனால கடும் கவனமாக இருங்க. இன்னொன்று என்னண்டா, இந்த அரசாங்கம் உண்மையாகவே இந்த போதைப் பொருள் ஒழிக்கிறாங்க, லஞ்சத்தை ஒழிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நாடு ஒரு அழகிய தீவு, அழகிய நாடு, எல்லா வளமும் இருக்கு. ஆனா ஏன் இந்த நாடு இப்படி இருக்குன்னு பார்க்க போனா, இதற்கு முதல் ஆட்சி செய்தவங்களினுடைய ஆளுமையை பார்த்தா அந்த நாடு மோசமா இருக்கு. ஒரு நாடு எப்படி இருக்குன்றதை பார்க்கும்போதே அந்த நாடு நல்ல வளமா, பொருளாதார ரீதியா எல்லாத்துலயுமே நாடு நல்லா இருக்குண்டா, அதனுடைய உண்மையான விஷயம் என்னென்றால் அந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள், செய்கிறவர்கள், அவர்களினுடைய ஆளுமை வெளிப்படுது. ஒரு நாடு மோசமா இருக்கு, சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம பஞ்சத்துல இருக்கு, கடும் மோசமா இருக்கு, பொருளாதார சிக்கல், எல்லாமே சிக்கலா இருக்குண்டா, அந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள், செய்கின்றவர்களினுடைய ஆளுமை மிக மிக மோசம். அதனாலதான் அந்த நாடு அப்படி இருக்கு. அப்ப இப்ப நம்மட நாட்டை பார்க்கும்போது ஏதோ ஒரு அளவா இருக்குது. ஆனாலும் இந்த நாடு இப்படி இருக்க வேண்டிய நாடு இல்லை. ஒரு சரியான நபர்களினுடைய கையில கிடைச்சிருந்தா இந்த நாடு சொர்க்கம் என்று ஒன்று நாங்கள் கேள்விப்படுறோம் தானே, பார்த்ததில்லை யாருமே. அந்த சொர்க்கம் உண்மையாகவே இந்த இலங்கை என்ற பெயர்ல இந்த இலங்கை தீவுல பார்த்திருக்கலாம். ஆனா அதுக்கு இன்னொரு அழகான பெயர் இருக்கு. அந்த பெயரை சொன்னா நம்மளை தூக்கிடுவாங்க. அது 2009ஆம் ஆண்டுக்கு முதல் வடக்கு கிழக்குக்கு ஒரு பெயர் ஒன்று சூட்டியிருந்தாங்க. ஆனா அந்த பெயரை வந்து பாவிக்கிறதுனால கைது பண்ற நடவடிக்கைகள் சில விஷயங்கள் வந்து பெரிய ஊடகங்கள் வழியா தெரியலன்றாலும் மக்களுக்கு இது உள்ள அளவுல படம் நடக்குது. அந்த பெயரை பயன்படுத்தினாலே கைது பண்றாங்க. அதனால இருந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு சட்டப்படி விஷயம். அதுதான் எல்லா தமிழர்களுக்கும் வடக்கு கிழக்குல இருக்கிற எல்லா சொந்தங்களுக்கும் விருப்பம். இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னென்றால், இந்த அரசாங்கம் கூட என்ன தவறு பண்றாங்கன்னு பார்க்க போனா, போதைப் பொருள் ஒழிக்கிறாங்க தானே, இந்த லஞ்சம் ஊழல் இதெல்லாம் ஒழிக்கிறாங்க, நிறைய பேர் கைது செய்யப்படுறாங்க, பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு தானே. ஏன் இசாரா செவ்வந்தியை கூட கைது செய்யப்படுறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றை வெளியே தெரியப்படுத்தவே இல்லை. அந்த விஷயம் கூட இப்ப 2-3 நாளைக்கு முதல் தான் வெளியே வந்தது. ஆனாலும் இன்னும் மக்களுக்கு தெரியா என்னண்டா, இசாரா செவ்வந்தி அவங்கள பார்க்கும்போதே எவ்வளவு பெரிய குற்றவாளி, என்னம்மா இவ்வளவு ஆபத்தா இருக்கிறாங்க, அசால்ட்டா செய்யறாங்களேன்னு யோசிக்கிறேன். இசாரா செவ்வந்தியை விட மிக மிக ஆபத்தான இசாரா செவந்தியை விட 10 மடங்கு ஆபத்தான 20 பெண்கள், பல பெண்கள் ஆண்கள் இந்த வருஷம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா நான் சொல்றது மிக மிக முக்கியமான 20 பெண்கள் இந்த வருஷத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்க போனா அவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்க பார்த்திருப்பீங்க, பயங்கரமான சண்டித்தனம் காட்டுவாங்க. அவங்க நினைச்சால் அந்த குடும்பம் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனா கூட நீங்க போய் தட்டி கேட்கறதுக்கு பயப்படுவீங்க, அப்படி ஒரு மோசமா இருப்பாங்க. ஆனா யோசிப்பீங்க, ஏன் காவல்துறை நாங்கள் ஒரு சின்ன தவறு பண்ணுனா கூட வீடு தேடி வராங்க, எங்களை அரெஸ்ட் பண்றாங்க, அது இதெல்லாம் அட்டகாசம் பண்றாங்க, ஆனா இவங்களை எல்லாம் கைது பண்ண மாட்டாங்களா, ஒன்றுமே கேட்க மாட்டாங்களான்னு யோசிச்சிருப்பீங்க தானே. அவங்கள வேலை என்னண்டா, ஒரு பயங்கரமான ஒரு பெண்ணா இருப்பாங்க, ஒரு கேர்ள் ஒருத்தவங்க. அவங்களுக்கு கீழே ஒரு பொடியன்மார்கள் கொஞ்சம் ஆட்களை வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்யற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க செய்யற விஷயம் என்னென்றால், அவங்களோட உண்மையான தொழில் ஆட்கள் யாரையாவது போட்டு தள்ளணும்னா போட்டு தள்ளிடுவாங்க. ஆனா அவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரியாது. ஆனா மக்கள் எல்லாம் கூட என்னப்பா இப்படி எல்லாம் நடந்துட்டு இந்த மாதிரி இருக்குன்ட்டு அவங்களும் சேர்ந்து கவலைப்படுவாங்க. அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க செய்ய வைப்பாங்க. ஆனா அதனுடைய லீடர் யார் என்றால் ஒரு கேர்ளா இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே கொஞ்சம் பொடியன்மார்கள் இருப்பாங்க. அவங்கள வேலை அந்த பொடியன்மார்கள்ன்றது என்றால் பார்க்க சின்ன சின்ன ஆட்கள் மாதிரி தான் இருப்பாங்க. 18, 19, 20, 21, 30 இப்படியெல்லாம் இருப்பாங்க. அவங்க இந்த போதைப் பொருள் சப்ளை பண்றது, விற்கிறது, வெகு பார்க்கறது, ஏதாவது சம்பவங்கள் பண்றது என்றால் செய்வாங்க. அந்த மாதிரி டீம் ஒன்றை வச்சுக்கொண்டு அவங்க வந்து அழகா செஞ்சு கொண்டு போவாங்க. அப்ப இவங்க இது போல ஆட்கள் கடத்துறது, ஆட்களை போட்டு தள்ளுறது, போதைப் பொருள் கடத்துறது, விற்கிறது, இந்த மாதிரி இதை விட இன்னும் மோசமான ஆபத்தான செயல்கள் செய்யக்கூடிய 20 பெண்கள் இந்த வருஷம் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது நேற்றைய முன்தினத்துக்கு முன்தினம் தான் லேசா கசிஞ்சிருக்கு, ஆனா முழுமையா கசிய இல்லை. இப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், மக்களுக்கு இதை தெரியப்படுத்த இல்லை அரசாங்கம். அது ஒரு விதத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தெரியப்படுத்தாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. இப்ப இது போதைப் பொருள் விற்கிறாக்களை கைது செய்யறாங்க, வாங்குறாக்களையும் கைது செய்யறாங்க. பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு தானே. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பின்னுக்கு யார் இருக்காங்கன்னு தேடி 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 பார்க்க போனா உங்களுக்கே தெரியும், இதுக்கு பின்னுக்கு இருக்கிறது மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கை வாழ்ற ஒரு பிசினஸ் மேன் என்ற பெயரோட, ஒரு தொழிலதிபர் என்ற பெயரோட சில ஆட்கள் இருப்பாங்க. அதையும் கடந்து பார்க்க போனோம் என்றால் மிகப்பெரிய அரசியல்வாதிகள் இதுகளுக்கு பின்னுக்கு இருப்பாங்க. இப்ப இந்த காணொளி பார்க்குற உங்களுக்கும் தெரியும், இது எனக்கும் தெரியும். ஆனா அரசாங்கத்துக்கு இது தெரியுமான்னு கேட்டீங்கன்னா சர்வசாதாரணமா தெரியும். அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு நாங்க பொய் உருட்டெல்லாம் பண்ண இயலாது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவங்க ஆட்சிக்கு வாரதுக்கு முதல் என்ன சொன்னீர்? மிகப்பெரிய அரசியல்வாதியினுடைய பெயரையே சொல்லி அவர்கள் தான் ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக இவ்வளவு பெரிய சம்பவம் பண்ணினாங்கன்னு சொன்னீர். இன்னும் நிறைய எல்லாம் கதைச்சேர். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ரியாலிட்டி, ஒரு நிஜமான வாழ்க்கைக்குள்ளுக்கு வந்தோம்னா இந்த மாதிரியான பெண்கள், இந்த மாதிரியான மோசமான நிறைய ஆண்களுக்கு பின்னுக்கெல்லாம் இருக்கிறது யாருண்டால் கேங் கேங்கா தேடி தேடி சங்கிலி கோர்வை மாதிரிக்கு போனா அதுக்கு பின்னுக்கு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் இருப்பாங்க, இல்லைண்டா அரசியல்வாதிகள். ஏன் அவங்க அதுக்கு பின்னுக்கு இருக்காங்க என்றால், அவங்க இப்போ ஒரு தொழிலதிபருக்கு ஏன் இதெல்லாம் தேவைன்றால் அவர்களுக்கு பணம் தேவை. ஏதாவது அவர்களுக்கு எதிராக யாராவது சத்தம் போடுறாங்க, அவங்களோட தொழிலுக்கு பிரச்சனையா இருக்கிறாங்க என்றால் அவங்க நிறைய நிறைய இடங்கள்ல பிசினஸ் பண்ணுவாங்க. அவங்களை அவங்க நேரடியா இப்போ ஒரு நான் தான் பெரிய பெரிய தொழிலதிபர்டா, பெரிய ஒரு பிசினஸ் பண்றேன் என்றால் எனக்கு எதிராக அந்த ஊர்ல யாராவது ஒருத்தவங்க சத்தம் போடுறாங்கன்னா நான் என்ன செய்வேன்டா, அந்த மக்களோட நல்லா தேன் மார்க்கி கதைப்பேன். அப்படியா, இது தவறா, சரி உங்களுக்கு விருப்பம் இல்லைண்டா நாங்கள் செய்ய மாட்டோம், சரி ஓகேண்டு நல்லா அழகா தேன் மார்க்கி கதைச்சிட்டு நான் வந்துருவேன். நான் பெரிய தொழிலதிபர்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஆனா உள்ளால அந்த டீம்கிட்ட சொல்லி இந்த மாதிரியான கேங்குகள்கிட்ட சொல்லி தட்டி விட்டுருவாங்க. அப்ப அங்க சத்தம் அடங்கிரும். இந்த மாதிரியான தேவைகளுக்கு அந்த தொழிலதிபர் வச்சிருக்கொள்றாங்க. அரசியல்வாதிகளுக்கு ஏன் இந்த போதைப் பொருள் விற்கிறது, கடத்துறது, சில ஆட்களுக்கே இது தேவைன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அரசியல் செய்யறது சர்வ சாதாரணமான விஷயம் இல்லை. வெறும் பணம் இருக்கணும், பணம் இருந்தால் தான் செய்ய முடியும். அப்ப அவர்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு ஒன்று பணத்துக்காக, இன்னொன்று அவர்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை தட்டுறதுக்கு, போடுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய தேவைகளுக்காக அவங்களுக்கும் வேணும். அப்ப இதுக்கு பின்னுக்கு இருக்கிறது ரெண்டு நபர்கள், ஒன்று மிகப்பெரிய அரசியல்வாதிகள், இன்னொன்று மிகப்பெரிய தொழிலதிபர்கள். சரியா? அடுத்ததுக்கு வருவோம். இன்னொன்று இந்த ஊழல், நிறைய ஊழல் நீங்க பாக்குறீங்க. இந்த ஊழல் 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 ஊழல்னு கைது செய்யப்படுறாங்க தானே. அப்ப கைது செய்யப்படும் போது சந்தோஷமா இருக்கு, இந்த அரசாங்கம் வந்தோடனே எனக்கும் சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா இதை கொஞ்சம் உட்கார்ந்திருந்து தூர நோக்கோட சிந்திக்கணுமா. அப்ப கைது செய்யப்படுறாங்க. அப்ப இதுக்கு பின்னுக்கு என்ன, இது எந்த நாளும் கைது செய்யப்படுறாங்களே, பிறந்ததுல இருந்து பாக்குறோமே, ஆனா இதுக்கு முடிவே இல்லையான்னு பார்க்க போனீங்க என்றால் இப்ப உண்மையாவே 100க்கு 100 வீதம் நிறுத்த முடியாது. ஆனாலும் எக்கச்சக்கமா இருக்கேன்னு பார்க்க போகும்போது அதுல என்னென்றால் இப்ப ஒரு ஒரு சின்ன சின்ன லஞ்சம் வாங்குறாங்களா, அது ஓகே, அது எல்லா இடத்துலையும் நடக்குது. நான் இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு நல்லா தெளிவா புரியணும்னு ஒரு ஒரு 10 லட்சம் லஞ்சம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஒரு அரசாங்கம் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு துறையில ஏதோ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு போலி ஆவணம் ஒன்று எடுக்க இந்த காணொலி பார்க்குற நீங்க போறீங்கன்னு வைங்களேன். இப்ப ஒரு 10 லட்சம் ரூபாய் நீங்க கொடுக்க போறீங்க. என்ன நடக்கும்டா, ஒரு நார்மலான ஒருத்தர் ஒரு அந்த காரியாலயத்துக்கு போகும்போது அவர் சொல்லுவார், ஒரு டீலிங் உண்டு. அவர்கிட்ட நீங்கள் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் கதைச்சா அதெல்லாம் பக்காவா செய்வாங்கன்னு. அவர் உங்கள்கிட்ட 10 லட்சத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்கணும் எல்லாம் ஒரு போலி ஆவணத்தை உங்களுக்கு தந்துருவாங்க. நீங்க புரிஞ்சு கொள்ளணும் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, அந்த நபர் 10 லட்சத்தை வாங்கிட்டு அவர் வாங்கி அவருக்கு மேல ஒருத்தருக்கு, அவருக்கு மேல ஒருத்தருக்குன்னு இப்படி ஒரு ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். உயர் அதிகாரிக்கு ஒரு 5 லட்சம் போகும், மீதி 5 லட்சம் வந்து இவங்களுக்கு கீழே இருக்கிற நிறைய டீமுக்குள்ள பிரிச்சு எடுத்துக் கொள்வாங்க. இப்ப இந்த லஞ்சத்தை கொடுத்த நபர் என்ன செய்வார் என்றால், இந்த கொடுத்த நபரை வந்து போட்டு கொடுத்துருவேன், யாரோ ஒருத்தர்ட்ட போட்டு கொடுத்தாங்க. இப்ப என்ன நடக்கும், போட்டு கொடுத்து அந்த நபரை கைது பண்ணியாச்சு. ஆனா அதுக்கு பின்னுக்கு இருக்கிற ஆணி வேற எங்க இருக்காங்க, ஒரு உயர் அதிகாரியா இருப்பாங்க. அவங்க இவர் மாட்டுப்பட்டாலும் 6 மாசமோ 1 வருஷமோ 2 வருஷமோ உள்ள இருந்து வந்துருவாங்க. நிறைய பேர்கிட்ட இது போல வாங்கியிருப்பாங்க. அவங்க நல்ல சொகுசு வாழ்க்கை. இப்ப நான் சொல்ல வாரது என்றால், லஞ்சம் தடுக்கணும், முழுமையா நிறுத்தணும் என்றால் அந்த உயர் அதிகாரியை பிடிக்கணும். அது இங்க நடக்கல. அப்ப இது என்ன நடக்கும், சங்கிலி கோர்வை மாதிரி நடந்து கொண்டே இருக்கும். இந்த போதைப் பொருள் இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்டா போதைப் பொருள் விற்கிறவங்க பாவிக்கிறவங்க இவங்களை கைது செய்யறது நல்ல. ஆனா ஆணி வேற எங்க இருக்கு, இதுக்கு பின்னுக்கு மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய அரசியல்வாதிகள், அவங்களை கைது பண்ணணும். அப்பதான் இது நிறுத்தப்படும். இல்லையெண்டா இசாரா செவ்வந்தி இல்லை, இசாரா செவ்வந்தி போல இந்த நாட்டுல பல செவ்வந்திகள் இருக்கிறாங்க, பல ஆட்கள் இருக்கிறாங்க. இதை நிறுத்த முடியாது. இப்ப அரசாங்கத்திட்ட கேட்கிற கேள்வி என்னென்றால், இப்ப இந்த காணொளி பார்க்கிற எனக்கும் தெரியுது, கதைக்கிற எனக்கும் தெரியுது, உங்களுக்கும் தெரியுது. இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டீங்கன்னா மக்களும் ஒரு விளப்பம் இல்லை. ஒரு நல்லவரை எப்படி கெட்டவராக்குறண்டால், ஒரு நல்லவரை அவங்கள் செய்யற தவறுகளை சுட்டி காட்டி கொண்டே இருக்கணும். சுட்டி காட்டினாதான் அவங்க தொடர்ச்சியா நல்லவங்களா இருப்பாங்க. அந்த நல்லவரை நல்லவராகவே போற்றிக் கொண்டே இருந்தா அவர் தவறு செய்தா கூட ஓகே நல்லவர் தானே, ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே நல்லது செய்திருப்பார் என்று யோசிச்சுக்கு நாங்கள் பாராட்டி கொண்டே இருந்தா அந்த நல்லவர் கூட கெட்டவரா மாறிடுவார். இப்ப செய்யறது மக்கள் என்னென்றால், அனுரகுமார திசாநாயக்க அவங்க அவங்களினுடைய ஆட்சியில் என்ன செஞ்சாலும் நல்லது நல்லதுன்ற மக்கள் நம்ப தொடங்கினால ஒரு தவறான, ஏன்னா அவங்களும் மனுஷர் தானே, அவங்க கடவுள் இல்லையே. அவங்க ஒரு சின்ன விஷயங்கள் தவறான விஷயங்கள் செய்தா கூட அதை மக்கள் தட்டி கேட்கறது இல்லை. அரசியல்வாதிகள் தட்டி கேட்டா நாங்கள் அது ஓகே அவங்க அரசியல் லாபம் என்று சொல்லலாம். இப்ப நான் அரசியல்வாதியா இல்லையே. அப்ப என்ன சொல்றேன் என்றால், அரசாங்கம் ஏன் இந்த அரசியல்வாதிகளையும் தொழிலதிபர்களையும் காக்குறாங்கன்ற கேள்வி ஒன்று வருது தானே. இது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுதுண்டா. இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். விற்கிறவன் வாங்குறவன் இது உள்ளுக்கு ஒரு ஊர் உள்ளுக்கு இருக்கிறானுண்டா அவனுக்கு அந்த தைரியம் எப்படி வருதுன்றால் அது எங்கிருந்து சப்ளை ஆகுது? உங்களுக்கே தெரியும், நிறைய ஆட்கள் பிடிபட்டிருக்காங்க. காவல்துறை உள்ளுக்கு இருக்கிற சில அதிகாரிகள், இராணுவத்தில் இருக்கிற சில ஆட்கள், அதுக்கு மேல இருக்கிற ஆட்கள், இவங்களால தான் இது சப்ளை பண்ணப்படுது. அப்ப கொடுக்கறதும் அவங்க, பிடிக்கிறதும் அவங்கண்டா இதை எப்படி சாத்தியம்? இதை நிறுத்த முடியுமா? நிறுத்த இயலாதே. இது ஒரு பிராக்டிக்கலா வந்து சரியா வருமா? என்ன பண்றாங்க? அதனால உங்களை போல நான் வந்து இதை ஏமாந்த மாதிரிக்கு நம்மளால பார்க்க முடியும். ஏன்டா நான் இங்க எல்லா இடத்துக்கும் போறோம், எல்லா விஷயத்தையும் பார்க்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது இது திருடன்ட்டையே திருடனை பிடிச்சி தாங்கன்ற கதை மாதிரி இருக்கு. அதனால அனுரகுமார திசாநாயக்க அவங்கள வாழ்த்துறன். செய்கிற விஷயங்கள் சந்தோஷம். இந்த தேசம், இந்த நாடு சிங்கப்பூரை விட இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு நாடு இது. ஆனா இந்த நாட்டுல தொடர்ச்சி 5 வருஷம் போனதுக்கு பிற்பாடும் போதைப் பொருளை தடுத்து நிறுத்த முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியாதுன்ற ஒன்றும் இல்லை, முடியும். ஆனா ஆணி வேற ஏன் பாதுகாக்கிறீங்க? அரசியல்வாதிகள் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னுக்கு ஜனாதிபதியை சொன்னார் என்னது, பெயரையே சொல்லி இவங்கள் தான் இதுக்கு ஆட்சி மாற்றத்துக்காகன்னு சொன்னாங்க. ஆனா இதுவரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை இருக்குதா? அதனால மக்களை நம்ப வைக்கிறதுக்காக, மக்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு நம்பிக்கையை இடம் பிடிச்சி ஆட்சியை தக்க வச்சு கொள்றதுல எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அதாவது கெட்டவன் என்று நேருக்கு நேரா சொல்லிட்டு போகலாம். ஆனா நல்லவன் என்று சொல்லிக்கொண்டு கெட்டவனை பாதுகாக்கிறத வந்து என்னைய பொறுத்த மட்டும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் இப்ப இந்த விஷயங்களெல்லாம் கதைக்கிறனால சில நேரத்துக்கு எனக்கு கூட பிரச்சனைகள் வரலாம், இல்லைன்னு சொல்லலை. என்னைய பொறுத்த மட்டும் வாழ்றது கொஞ்ச காலமாக இருந்தா கூட ஒரு நாலு உண்மையை நாங்க வந்து சொல்லி போட்டு கடவுளுக்கு பயந்து வாழ்ந்துட்டு போவோம். அதுதான் என்னைய பொறுத்த மட்டும். அதனால நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும் என்றால் நிரந்தரமா ஆணிவேர் அரசியல்வாதிகள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், இது அரசாங்கத்துக்கு நல்ல அழகா தெரியும். ஆனா அரசாங்கம் பாதுகாக்கிறாங்களா, பயப்படுறாங்களா, ஆட்சி கவிழ்ந்துரும் என்று நினைக்கிறாங்களா, இல்லை என்றா அரசாங்கமும் ஒரு மிக மிக சென்சிட்டிவான மக்களை ஏமாத்தக்கூடிய அரசியல் செய்யறாங்களான்ற கேள்வியோடு வருது. ரெண்டாவது, லஞ்ச ஊழல் சம்பந்தப்பட்ட அடிமட்ட ஆட்களை கைது பண்ணி கைது பண்ணி எந்த ஒரு பயனும் இல்லை. உயர் அதிகாரிகளை தொடர்ச்சியா பிடிச்சி உள்ள போடும்போது இது நிறுத்தப்படும். இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்ய அரசாங்கம் உறுதியா இருக்கு. போதைப் பொருள் ஒழிக்கணும், லஞ்ச ஊழலை வந்து ஒழிக்கணும். இதை ஒழிச்சாதான் இந்த நாட்டு பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப முடியும். அதை ஒழிக்கணும் என்றால் இதுக்கு பின்னுக்கு இருக்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், யாரு யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை அந்த ஆணி வேரை அசைக்காம இது எதுவுமே சாத்தியம் இல்லை. அதனால இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். நான் கதைக்கிறதுல ஏதாவது தவறு இருந்தா என்னைய பொறுத்த மட்டும் மனசாட்சிக்கு உண்மையா நான் சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த விஷயம் மாறாம இந்த நாடு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் போனாலும் மாறாது. நன்றி சொந்தங்களே. தீபாவளி அன்று ஒரு நல்ல விஷயத்தை சொன்ன திருப்தியோட எனக்கு திருப்தி. நன்றி.